இதுதான் எங்கள் வயல். ஆ வயல் இல்லை, கிராமம் இல்லை. இதுதான் எங்கள் கிராமம். இது எங்கள் mini farm house. Farm house வந்திருக்கேன். இந்த வீட்டில் யாரும் ஃபேமிலி இருக்காதுல்ல?
ம்.
ஏய் தேங்காய்லாம் வச்சுருக்குடி பாருடி, குட்டி மரத்தில் தேங்காய். அஞ்சு வருஷத்தில் காய்க்கணுங்க, இன்னும் காய்க்க பாடு இல்லை. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் ஃபார்ம் ஹவுஸ், குட்டி ஃபார்ம் ஹவுஸ்.
சொல்லுங்க.
என்னடி செடியெல்லாம் காணும், எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. அடாடா, வா. எப்படி போகணும்? இப்படியே வா. ஏம்மா ஏம்மாடியோ ஏம்மாடியோ.
பார்த்தேன்.
ஐயோ, இது முடி சுருட்டி, முடி சுருட்டி தானே செடி. முடி சுருட்டி இது அப்படியே முடியில் போட்டுருவாங்க. அப்படியே முடியெல்லாம் என்ன முடி சுருட்டி தானே இது?
தெரியும் அத்த, ஒட்டிக்கும் அது. பேரெல்லாம் தெரியாது அத்த.
முடி சுருட்டின்னு நினைக்கிறேன், தெரில. இது அதே செடி தானா?
ம்ஹும்.
ஆ,
அது வேற.
இது சுண்டக்காய் மரமா?
அந்த மாதிரி காய் காய்க்கும்.
சுண்டக்காய்,
ம்.
சுண்டக்காய் செடி அது. ஓ, சுண்டக்காய் செடி. அப்படியா? நெல்லிக்காய் மரங்க. என்னடி இந்த இங்கே பாரு, பதாம்.
இங்க இருக்கு அத்த. அங்க இருக்கு நெல்லிக்காய் மரம்.
இது என்னது, என்ன சொல்கிறது அது?
ம்.
என்ன தேக்கு, தேக்கு மரம். எத்தனை வருஷமாக வச்சுருக்கோம், இன்னும் பெருசான பாடு இல்லை. ஏய், இதில் பாம்புலாம் கிடக்குன்னு சொல்லிருக்காரு கீரை வீட்டுக்காரரு.
இருக்குதான் அத்த. நான் நிறைய பார்த்துருக்கேன்.
நீயே பார்த்துருக்கியா? பெருசா சின்னதா?
பெருசா இருக்கு.
ஐயோ, அப்புறம் ஏன் வந்தோம் நம்ம? முரு ராஜு, இதில் பாம்புலாம் இருக்குமாண்டா? ஆமாம், நல்லது இருந்தால் நல்லது தான். உங்கள் வீட்டில் பாம்பு இருக்கா?
இருக்கு சித்தி.
அப்படியா? இதில் நிறையா இருக்கா?
பொதுவா அந்த காட்டுல இருக்கு சித்தி.
ஓ, அந்த காட்டு அது உள்ள பின்னாடி. ஆ
நேத்து சாயந்தரம் செல்லுல ஒண்ணு புடிச்சு வச்சிருக்காங்க.
ஐயோ, எங்கேருந்து?
இங்க இது அணையில மேயக்குள்ள பெருசு சித்தி.
பெருசா சின்னதா? அடராமா, பகல்லையாவா?
ஆ நேரம் இன்னும் நேரம் ஆகும்.
ஐயோ, நம்மளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதுல்ல?
இப்பதான் சித்தி நிறையா. ஆ
நம்மளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது.
இல்ல இல்ல,
அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாதான் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். ஆ
அதான் சொல்றேன், அது நம்மள கண்டு பயந்துட்டு ஓடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா அணையில கையை காய்ச்சிட்டு படுத்து கிடந்தது.
ஆ ஆ
இவன் வந்தா போது செல்ல எடுத்துட்டு வந்து.
இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறதுனால எங்கள் மக்கள் வந்து ஒதுங்கலை இல்லை, இல்லைன்னா வந்து அசிங்கப்படுத்தி வைக்கிங்க மக்கள்.
ஆமா சித்தி.
ஆமாம். இது என்ன இந்த இது என்ன சின்ன நெல்லிக்காயா பெரிய நெல்லிக்காயா? ஓஹோ, நாங்களும் வந்துடுவோம் பாப்பா. அங்கே வீடு கட்டிக்கிட்டு வீடு கட்ட போகிறோம். கீழே அந்த மோட்டர் கொட்டை இருக்குல்ல, கீழே மோட்டர் கொட்டை, மேலே வீடும். வந்தால் தங்கி கொண்டு இங்கே வயல் பார்க்கலாம்ல, வேலையெல்லாம் பார்க்கலாம்ல, அதுக்காக. இல்லை ஈச்ச மரம் இருக்குது பாரு, ஈச்சம் பழமெல்லாம் பூக்குமா?
அது வளர்ந்தாதான் இன்னும் வளரும்.
மணத்தக்காளி.
ரெண்டு பூ இருக்கு.
தேவூர் நெல்லிக்காய் மரம் இருக்குடா. இதுலேயும் நெல்லிக்காய் இல்லையா பார்த்தியா?
எதுவுமே இல்லை சார்.
எதுலையுமே இல்லைல்ல. மக்கள் இதில் வந்து காய் பறிக்குமாம்மா?
இல்ல சித்தா, நைனா காய்ச்சி போனாங்க.
ஆ ஆ
இதோ ஒரு பூ இருக்கு.
டிசம்பர்.
சரி சரி சரி. இங்கே பர்மனெண்டாக இருக்குங்க, இருக்க இருக்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
நான் வராதுக்கு முன்னாடியாவது நிறைய கதவு இங்கேயும் அங்கேயும்.
ஓ ஓ
வந்ததுலேருந்து யாருக்கும் வரது கிடையாது.
சரி சரி சரி. ஏய் டிசம்பர் பூ தானே இது?
ஆ
சூப்பராக பூத்துருக்குல்ல, சூப்பராக இருக்குது செடி.
இதோ ஒரு வாழைப்பூ இருக்கு போல.
டிசம்பர் செடி. எங்கே
இதோ ஒன்று, அங்கே ஒன்று.
அந்த வாழைப்பூ பறிச்சிரு காமி. பூ கொலை தள்ளுமா பாரு, பூ தள்ளுமா பாரு.
இதானா?
இனிமேல் தள்ளாதுன்னு நினைக்கிறேன்ல
ம்.
சரி,
ராஜு. இந்த வாழை இதை பூவை பறிச்சிருப்பா. இனிமேல் பூ இனிமேல் இதுங்க அது.
இதோ ஒன்று இருக்கு.
ஒரு பூ, ஒரு பூ, ரெண்டு பூவும் பறிச்சிடு. எப்படி கட் பண்ணணுண்டா அதை? பாத்துரா பாத்துரா.
அப்படியே இருக்க வேண்டியதான் சார்.
அப்படியே திருவ வேண்டானா?
ஆமாம்.
ஆமாம் எம்மாடியோ திருவிட, அப்படியே திருவணும். ஓ சூப்பர். அவ்வளோதான், ரெண்டு பூ வடை. இன்னைக்கு ஈவினிங் வடை இல்லை.
ம்
கம்ம எங்கே மோட்ரு?
இதோ மூடி
சாருங்க,
துந்தே போச்சுடா. அடப்பாவத்தே, எவ்வளோ பள்ளமாக இருந்தது தெரியுமா அந்த இடம்?
துண்டு போலத்த மண் அடிச்சாங்கல்ல இப்ப.
இவ்வளோ பள்ளமாக.
மண் அடிச்சு போட்டு தானே
ஆமாண்டா, இவ்வளோ பள்ளமாக இருந்ததுடா.
கொல்ல மண்ணுங்கன்னு அடிச்சாங்க.
அது துருவும் பிடிச்சி போச்சுடா அது.
அப்புறம்
இது அப்படியே ஓப்பன் பண்ணலாம், நல்லா இருக்கும்.
இதோ பாருங்க, இது பைப்.
அதெல்லாம் கை வைக்காதா. ஓகே. இந்த வாழைமரம் எத்தனை இந்த மண், நம்ம மண் வாங்கணும் இல்லடா. அந்த மண் வேலி போட்டோம்ல ராஜு,
சித்தி இரு இரு, எங்க போகுது?
இங்கே நம்ம வேலி போட்டோம்ல, அதுலேருந்தே இந்த வாழை மரம் இருக்குடா, வளரவே மாட்டேங்குதுடா.
ஆ ஆ என்ன
ஆ
ஏதாவது இது இதில் இருக்கும்,
என்ன? ஆமாம் ஆமாம், அதுதான் இருக்கும்.
இதில் இருக்கும் வாய்ப்பு உண்டு.
ஆமாம் ஆமாம். ஐய இதில் முன்னாடி தாமரை பூ நிறைய இருந்தது, இப்போ அல்லி பூவாக இருக்குது இப்போது.
இது யார் தேனா?
அவங்க
ஆ
இந்த பாப்பா அதான் இருக்குல்ல அவங்களோடது.
மீன் வலை போட்டிருக்காங்க.
பாப்பா இதில் மீன் வளர்க்குறீங்களா? ஆ ஆ ஆ விற்கிறீங்களா? சரி சரி, இப்போ தான் விட்டுருக்கீங்களா?
ஓ, இதில் மீன் வளர்த்து விற்கிறது.
இல்லை இல்லை, அதாவது விட்டு வளர்க்குறீங்கல்ல. சரி சரி சரி.
ஆழம் இல்ல.
ஆழம் இல்லையா?
ஆ, அது வெட்டணும் சித்தி, வெட்டத்துக்கு லோன் போட்டான்.
ஓ
பூச்சி பட்டாவில் இருக்கு, இது தனியா பிரிச்சாதான் வெட்ட முடியும்ட்டாங்க.
அடப்பாமே. ஆ
அதனால சரி அதே போட்டாச்சு தோசை. அதனால மழையில
சரி சரி சரி.
இப்போ மழையில வந்து மீனா?
விரால் விரால் மீன் விரால் மீன்
ஆனா நீங்க விடல.
விடுவாங்க அப்புறமா, சீசன் அப்போ விடுவாங்களா இருக்கும். இது வரைக்கும் தான் எங்களுக்கு. என்னப்பா? ம் ம் ம்
நடுப்புல ஒரு அளவுக்கு குழி வச்சுட்டா.
ராஜு, இது அதானே, இது என்ன சொல்கிறது, கரிசலாங்கண்ணி தானே இது?
ஆ ஆ கஷ்டம்.
மண் சைஸ் சுகமா.
ஆமாம், சுகுமாரன்
நாங்கள் வந்தப்ப இந்த இது பூவே செம்ம பெருசாக இருக்கும்.
கேட்குங்க, எவ்வளோ அருமையா இருக்கு பாரு
கரிசலாங்கண்ணி. இது எடுத்துகிட்டு போய் பதப்படுத்தினா தலையில் வைக்கலாம்.
சித்தி.
ம்
எவ்வளோ அழகான இடத்துலாம் கிடக்கு இது.
ஏன் இது நல்ல இடம்தான், அருமையான இடம்.
இங்கே யாருமே வர
இடம் இல்லை சித்தி, சரியான இது இல்லையா, மே விளைச்சல் இல்லையா?
ம்
அது அது சும்மா இதெல்லாம் இருக்கு. அது மாதிரி நல்லா அருமையாக விளைஞ்சிருக்கும் கொள்ளு சைடில்.
ஆமாம் ஆமாம்,
ஆ அதுக்கு சொல்கிறோம்.
இது சுத்தமான இடம் தான் இது. அது அவங்க இருக்கிறதுனால பாதுகாப்பாக இருக்குது இந்த இடம்.
இது மாதிரி இருக்குல்ல, அதுக்கு சொன்னேன் சித்தி. பழுப்பு கிழுப்புமா இருக்குல்ல, விளைச்சல் இது மாதிரி பசுமையாக இருந்தால் அருமையாக இருக்கும் மேலே, அதுக்கு சொன்னேன்.
ம் ம்.
வேற ஒன்றும்
இந்த மண்ணெல்லாம் இப்போ நிறைய விடணும்.
அது ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இருக்காங்க அவங்க.
எங்கே முன்னாடி மாதிரி அவர் முன்னாடி மேலே செய்ய மாட்டேங்கிறாரு, வேலை விட்டா.
கரண்ட்டு இப்போ எடுத்து இப்போ சமப்படுத்தணும் போல.
மிஷினை புல்டோசர் கொண்டு வந்து ஜேசிபி வச்சு இருக்கணும்.
ஆ ஜேசிபி வச்சு இழுக்கணும்.
சரி வாங்க போகலாமா? இவ்வளோ தான் ஆச்சு.
இதில் வந்து இது போடுவாங்க போல பாலம்.
என்னம்மா இல்லை கனெக்ஷன் கிடச்ச உடனே.
இதில் பாலம் கரண்ட்டு தான் கிடச்சிட்டு போல.
ஆ இப்போ தானே எழுதி கொடுக்குறாரு. எங்கே கிடச்சிது?
அதான் அதான்
தூதுவளை தூதுவளை இரு, நான் இலப்பறிச்சு தின்ட்டு வரேன் தூதுவளை செடியை.
முள்ளு கொஞ்சம்
அதனால் நல்லாயிருக்கும்,
இது ஒரு விளையாட்டு விடுவாங்க தெரியுமா?
சளிக்கு நல்லது.
டிசம்பர் பூ.
ம் டிசம்பர் பூ நிறைய இருக்கு. வா,
அதான் இல்லை இல்லை.
அந்த வாழை மரம் அந்த இந்த மரமும் காய்க்கல. இதுதான் எங்கள் தோட்டம். இது ஒரு தடவை இல்லை, சித்திரை பையன் பொண்ணு இல்லை, அந்த பொண்ணுங்க ரெண்டு பேர் இருக்காளுங்களா, அவங்க ரெண்டு பேரும் எங்கள் கிராமம்னு சொல்லிட்டு இது நம்ம தோட்டத்தை போட்டிருந்தாங்க.
ஆ
ஓ அப்படியா அப்படின்னு கமெண்ட் போட்டாங்க.
நான் தெரியும் அம்மா சொன்னிச்சு.
ஆமாம்.